இந்த அஷ்டமங்கலங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தஞ்சை பெரிய கோயில்னு சொல்கிற ராஜராஜேஸ்வரம் உடையார் அந்த கோயிலில் நம்ம எல்லாரும் கிழக்கு நோக்கி இருக்கிற அந்த வாயில் வழியாக உள்ளே போவோம். அங்கே இல்லை, அந்த நுழைவாயிலில் இல்லை. வடக்கு புறத்தில் ரொம்ப அழகாக இந்த அஷ்டமங்கலங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு நம்ம நினைக்கிறது என்னென்னா, இந்த வடக்கை தான் வந்து இந்த திருச்சுற்று மாளிகையில் அணுக்கன் திருவாயில் அப்படிங்கிற அந்த என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸை தான் வந்து ராஜ பரிவாரங்கள் உபயோகித்தாங்க அப்படின்னு சில வரலாற்று அறிஞர்கள் யூகிக்கிறாங்க. அப்படி அவங்க வரும்போது கருவறைக்கு வந்து இந்த வடக்கு புறத்தில் இருக்கிற இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் அவங்க வந்து கருவறையை நோக்கி போயிருப்பாங்க அப்படின்னு ஒரு யூகம் இருக்குது. அதுக்கு வலு சேர்க்கிற விதமாக அந்த என்ட்ரன்ஸில் ரொம்ப அழகாக இந்த அஷ்டமங்கலத்தில் செதுக்கியிருக்காங்க. இந்த அஷ்டமங்கலத்தில் முதல் சின்னம் வந்து விளக்கு. விளக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இருளை நீக்கி ஒளியை கொடுக்குற ஒரு அற்புதமான விஷயம். இந்த இருள் அப்படிங்கிறதுல நம்ம எதை வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். அதை நீங்கி நமக்கு வந்து ஒரு அருள் கிடைக்கிற ஒரு அற்புதமான முதல் மங்கள சின்னம் விளக்கு.